வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனிக்காலம் தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரங்களில் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சசமக யோகங்கிறது உங்களுக்கு கூடி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே வேலை ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் ஒரு நிலையான முடிவுங்கிறது எடுத்திருக்க முடியாது. சாதாரணமாகவே நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கூட நிறைய தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். குடும்பத்துல கூட சின்ன சின்ன சண்டை ஏற்படுறதா இருக்கட்டும், உங்க பேச்சுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கட்டுப்படாமல் செயல்படுறதுன்னு பல வகையிலும் கோபத்துக்குள்ளாகிருப்பீங்க. அதே மாதிரி நீங்க ஒன்று சொல்ல போய் தேவையில்லாத பழி எல்லாமே உங்க மேல ஏற்பட்டிருக்கும். இனி உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலனா கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய இந்த மாதத்துல இருந்தே அடுத்து வரக்கூடிய ஆறு மாத காலத்துக்கும் உங்களுக்கு சிறப்பான பலனை கிடைக்கிறதுக்கு. பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்கள் சொன்னாலே ஒரு பலாப்பழ மாதிரியான தோற்றம்தான். முள்ளா இனிப்பான்னு கண்டுபிடிக்க முடியாத புதிராதான் இருப்பாங்க. புலியோட பாய்ச்சல் மாதிரிதான் எங்க இருந்தாலும் இவங்க சரியா கணிக்க முடியுங்களே சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர மண்டலத்துல விசாகம் நான்காம் பாதத்துல இருந்து அனுஷம் கேட்டை மாதிரி நட்சத்திரங்கள் விருச்சிக ராசியில இருக்கு. இந்த நட்சத்திர ரீதியா பலனை பொறுத்த வரைக்கும் மாறுபடும். இருந்தாலும் பொதுவாகவே விருச்சிக ராசின்னு வந்தாவே ஒரு புளியை போன்ற குணம் இருக்கும். அதாவது பதுங்கி பயிர் புளி மாதிரி எல்லா விஷயங்களும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கிரகம் தான். செவ்வாய் அதிபதி முருகப்பெருமான் தான். விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதும் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுலயும் குறிப்பா திருச்செந்தூர் உள்பட அறுபடை வீடுகள்லாம் நீங்க சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிர்ஷ்ட மலைங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்குன்னே சொல்லலாம். பெரும்பாலும் புலிகளாக இருக்க இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில எல்லா விதத்திலும் தீவிரமா ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் இவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். எல்லார்கிட்டையுமே மனம் கோலாம நடந்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்தாலும் சில நேரங்களில் இவங்களை அறியாமே வார்த்தைகள்ல ஒரு கோபங்கிறது வெளிப்பட்டுரும். இது மற்றவங்க மனசை சில நேரம் காயப்படுத்தினாலும் அதுல இருக்கக்கூடிய உண்மை என்னவோ உண்மைதான். பெரும்பாலும் எதையுமே சாதிக்க முடியும்னு நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மை எதிர்பார்க்கக்கூடியவங்க. பொய் பேசுவது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாகவும் வெளி உலக வழக்கை பொறுத்த வரைக்குமே சிந்தனையும் செயலும் இவங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். படைப்பாற்றல் மிக்கவங்க, கலை இசைன்னு எந்த துறையா இருந்தாலும் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். பொதுவாகவே இயற்கையை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையுமே ஆழம் பார்க்கறதுலையும் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, இது வரைக்குமே தொழிலா இருக்கட்டும், ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஒரு நிச்சயமில்லாத தன்மை ஏற்பட்டிருக்கும். வேலையில கூட அதிகப்படியான உழைப்பு கொடுத்துமே ஒரு சரியான பலன் இல்லைன்னு நீங்க சலிச்சிருப்பீங்க. தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எல்லாமே அற்புதமா அமைஞ்சிருக்குது. உழைப்புக்கு மட்டும் அஞ்சாம வேலையில சளைப்பில்லாம முழு கவனம் செலுத்திட்டு வாங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். வேலையை நீங்க இந்த காலத்துல விரும்பி செய்யறது ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாவே நிலைச்சிருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே படிப்படியா முடிவுக்கு வரக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் அலுப்பு சலுப்பு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அலுப்பு சலுப்பு இல்லாம வேலை செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அவசரப்பட்டு வேலையை விட்டுடலாம், இல்லைன்னா வேற வேலைக்கு மாறிடலாம், இந்த மாதிரியான எண்ணம்லாம் வேண்டாம்.
உத்தரவாதங்கிறது கிடைக்காது. அதனால இருக்கிற வேலையில இருந்துகிட்டு ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி செய்ய பாருங்க, புதுசா வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா. அதே மாதிரி தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு கை கொடுக்கும். சமூகத்துல இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நிலைமை மாறி மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரப்போகுது. இது வரைக்குமே ஒரு தேவையில்லாத அலைச்சலுங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். இனி ஒரு நிலையான வாய்ப்பு உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க போகுது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுன்னு வாய்ப்பு எல்லாமே தன்னால வரும். தொடர்ந்து ஒரு மனசுல மனசுலையும் சரி உடம்புலையும் சரி ஒரு இனம் தெரியாத நோய் இருக்கிற மாதிரியான பிரம்மங்கிறது ஏற்பட்டுட்டே இருக்கும். ஏதாவது ஒரு நோய் பாதிப்பு இருக்குமோன்னு அடிக்கடி மனசுல ஒரு மனசஞ்சலம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே நீங்க போகுது. தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயங்களை நீங்க கவனம் எடுத்துக்கொள்றது நல்லதுதான். நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. சரியா சத்தான உணவு சாப்பிட்றது ஒரு ஆரோக்கியத்துக்கு நல்லதா இருக்கும். அதே மாதிரி இரவு நேரங்களை கண்டிப்பா நீங்க தூக்கத்தை சரியான முறையில மேற்கொள்றது நல்லது. இரவு நேர தூக்கம் சரியா இருந்துட்டாவே தேக ஆரோக்கியங்கிறது சரியா அமைஞ்சிடும். அதே மாதிரி பங்குச்சந்தை மாதிரியான முதலீடு செய்யக்கூடியவங்களா இருந்தா இந்த காலத்துல லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க உங்க தொழில் வாழ்க்கையில கொஞ்சம் லாபம் கொடுக்கறதா இருந்தாலும் கவனம் செலுத்துறது நல்லது. எதுவா இருந்தாலும் நீங்களே முன்னு நின்று செய்ய பாருங்க. தொடர்ந்து வரக்கூடிய காலங்கள்ல இந்த மாசத்துல இருந்தே இனி வரக்கூடிய ஆறு மாத காலகட்டத்துக்குமே உங்களுக்கு செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலுமே இறுதியில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல விழறதால உற்சாகமா இயல்பாக செயல்படுவீங்க. எந்த வேலையா இருந்தாலும் அதை அப்புறம் செஞ்சுக்கலாம்னு ஒத்திப்படாம உடனுடனே செஞ்சு முடிக்க பாருங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க உழைச்சா மட்டும்தான் அதிக மதிப்பெண் பெற முடியுங்கிறது தான் உண்மை. அதனால சுறுசுறுப்பா உற்சாகத்தோட படிக்க பாருங்க. இதனால நல்ல மதிப்பெண் பெற முடியும். விரும்பின இடத்துக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு கல்லூரியாகட்டும், நீங்க மேற்படிப்புக்கு முயற்சி செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஒரு விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், எல்லாமே இதனாலே உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்டுறது நல்லது. கொஞ்சம் ஓய்வு எடுக்க பாருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராம இருக்கணும்னா நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி தாயோட உடல் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து நீங்க அக்கறை காட்டுறது நல்லது. அர்த்தாஷ்டம சனியோட காலமா இருக்கிறதால கொஞ்சம் பாதிப்பு குறையதான் ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல கால பைரவரை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல செவ்வரளி மாலை சாத்தி வணங்குறது நல்லது. சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபாடுறதும் இன்னுமே மேலும் சிறப்பான பலனை தரும். அதே மாதிரி சொர்ண சனீஸ்வரர் வணங்கிட்டு வந்தீங்கன்னா தீமைகள் எல்லாமே குறைஞ்சி உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்படும். தொடர்ந்து இந்த செப்டம்பர் மாதங்கள்ல இருந்து எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக தான் இருக்க போகுது. ஒவ்வொரு நாளுமே உங்க திறமையை வெளிப்படுத்த தவறாதீங்க. இதனால உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உங்க ராசி அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே எட்டாம் வீட்டுல பயிற்சியாக இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் செலுத்துறது நல்லது. உடல்நல பிரச்சனை, ரத்தம் தொடர்பான பிரச்சனையை கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்க பாருங்க. உங்க தொழிலை பத்தி சொல்ல போது இப்போ உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். பல வகையில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
உங்களை விட மற்றவங்க இந்த காலத்துல முந்தி செல்ற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. இந்த காலத்துல நீங்க கடின உழைப்பு கொடுக்கறது நல்லது. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே சந்திக்க போறீங்க. அதே மாதிரி போட்டியாளர்கள்ங்கிறது இனி படிப்படியாக குறைய ஆரம்பிப்பாங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கூட அனுபவம் மிகுந்தவங்களுடைய ஆலோசனையால நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது கிடைக்கும். பல வகையிலும் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கிறதால எல்லா வகையிலும் ஒரு வெற்றிங்கிறது பெற போறீங்க. அதே மாதிரி குடும்ப உறவு பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சண்டையெல்லாம் நீங்கி இனி உறவுங்கிறது இனிமை தரக்கூடியது அமையும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமா இருக்க பாருங்க. குடும்ப பொறுப்பு எல்லாமே இந்த காலத்துல கொஞ்சம் தலை தூக்குற மாதிரி தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சில ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து தந்தை தாய் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. கூர்மையான புத்திசாலித்தனம் இயல்பாகவே இருக்கிறதால எந்த ஒரு இடையூறு ஏற்பட்டாலும் எல்லாமே உங்களால கட்டுக்குள்ள கொண்டு வந்துட முடியும். இனி தொடர்ந்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். செலவு விஷயம் கூட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில சின்ன சின்ன செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உள்ள ஒரு நல்ல வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து ஏற்பட இருக்குது. இதனால மகிழ்ச்சியா இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி தொடர்ந்து ஏற்பட போகுது. தொடர்ந்து உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவானை நீங்க பூஜித்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு அடுத்தடுத்த காலகட்டத்துல ஏற்படுத்தி தர சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீடான கர்மஸ்தானத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் இருக்கிறதால வேலையில கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. மேல சொன்ன மாதிரிதான் கடின உழைப்பு கொடுக்க பாருங்க. உழைப்புல எந்த ஒரு சலுப்பு இல்லாம பாத்துக்கங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு எல்லாமே தன்னால தேடி வரக்கூடிய வாய்ப்பு. அரசு துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சிறப்பான பலனை பெற போறீங்க. வெளிநாட்டு பயணம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொண்டு வந்து தரும். திருமணம் ஆகாதவங்க இருக்கக்கூடியவங்களுக்கு கூட குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம், திருமண வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரப்போகுது. நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம். தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய ஒப்பந்தம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இனி தொடர்ந்து வரக்கூடிய காலத்துல ஏற்பட போகுது. இந்த காலத்துல நீங்க தொடர்ந்து உங்க தொழில் வாழ்க்கையில கண்டிப்பா கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் தான். நிதி நிலைமைங்கிறது முன்னாடி இருந்ததை விட சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி முன்னோர் சொத்து எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உங்க திறமையை இந்த காலத்துல நிரூபிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். உங்க திறமையை நிரூபிக்க பாருங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பா அமையும். பலருடைய பாராட்டு, மதிப்பு மிக்க வாழ்க்கை இது எல்லாமே பெற போறீங்க. தொடர்ந்து நீங்க அதிக லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு, அதிர்ஷ்டத்தின் மூலமா கூட நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய வாய்ப்புங்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட தகராறு, பிரச்சனை இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு. நீதிமன்ற வழக்கு விஷயம் ஏதாவது இருந்தா கூட உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். தொழில் வியாபாரங்கிறது விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. கடின உழைப்பு மூலமா நல்ல பலனை பெற முடியும். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, யாரை பற்றின விமர்சனமும் இந்த காலத்தில் வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட வீணான பழி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் தேடி வரக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. அதனால பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஒரு பொருளாதார வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே சின்ன சின்ன சண்டை அப்பப்போ ஏற்பட்டாலும் ஒரு இணக்கமான சூழ்நிலைங்கிறது தொடர்ந்து ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தொடர்ந்து நீங்கள் இந்த காலத்தில் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி மத்திய மாநில அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நிறைய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பொதுவாகவே இந்த காலத்தில் நேரம் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் உங்கள் பெற்றோர்களோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இந்த காலத்தில் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு அற்புதம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து இனி வரக்கூடிய மாதங்கள் வரைக்குமே எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.